அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம், எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு, அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது 16 வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். பொதுவா காரிய வெற்றின்னு வரும்போது நம்ம கிட்ட செல்வம் இருக்கணும், சூழ்நிலைகள் சாதகமா இருக்கணும், நம்ம போற காரியம் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் சரியா இருக்கணும். அப்ப உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவது மனிதனால முடியாது. அந்த மனிதனை ஏற்படுத்துவதற்கு கிரகங்களுடைய துணை வேணும், தெய்வத்தினுடைய அருள் வேணும். கிரகங்கள் எப்ப வேலை செய்யும்? உங்ககிட்ட பூர்வ புண்ணியம் இருக்கா, தெய்வ அருள் இருக்கா, தெய்வம் உங்களுக்காக வேலை செய்யுன்னு சொல்லுதா, அப்பதான் கிரகங்கள் வேலை செய்யும். நவகிரகங்கள் தெய்வமா இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அந்த அடிப்படையில கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதி புதன் இல்லையா? புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு பெருமாள். அதனால பெருமாள் மேல அதீதமான ஒரு ஈர்ப்பு, பிடிப்பு எல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு வரும். ஆனாலும் ஜோதிட சாஸ்திரத்துல உங்க ராசிக்கு குலதெய்வம், அதுக்கப்புறம் ராசிக்குரிய தெய்வம், இதுக்கு எல்லாத்துக்கும் மேல நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வம். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும், வாழ்க்கையில செல்வத்தை சேர்க்கணும், வாழ்க்கையில அடுத்த நிலையை நோக்கி போகணும், யார் முன்னாடியும் கையேந்து நிக்காத ஒரு சூழ்நிலை, பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலை கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். ரொம்ப வெகுளித்தனம், ரொம்ப ஏமாற்றம், இவங்க எதுலையும் ஏமாறாம இருக்கணும், நிறைய செல்வம் சேர்க்கணும் அப்படின்னா கன்னிராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய மகர வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் சனி பகவான். நேரடியா சனீஸ்வரனை வீட்டுல வச்சு வணங்கக்கூடாது. நிறைய பேருக்கு சனி பகவான்னா ஒரு பயம் இருக்கும். ஆனா கன்னிராசி அன்பர்களுக்கு மட்டும் சனி பகவான் வாரி கொடுப்பார். பஞ்சமாதிபதி இல்லையா? 6ஆம் அதிபதியாவும் அதே சனி பகவான் வந்தாலும் கூட இவங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் பலனால 5க்கு அதிபதியா சனி பகவான் நிறைய நற்பலன்களை கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுப்பார். பொதுவாவே உக்கிர தெய்வங்களை வீட்டுல வச்சு வணங்க கூடாது. அப்ப சனி பகவானுக்கு மிகவும் பிடிச்ச ஆதிக்க தெய்வம்னு சொல்லக்கூடிய கற்பகமூர்த்தி கணபதிய கன்னிராசி அன்பர்கள் வீட்டுல வச்சு வழிபாடு செய்யணும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின் கன்னிராசி அன்பர்கள் கற்பக தெய்வமான விநாயக பெருமான வீட்டில் வைத்து அவரது பொற்பாதங்களை பணிந்து வழிபட்டு வந்தா வெற்றி நிச்சயம் கன்னிராசி அன்பர்களுக்கு சத்தியமா கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் ஞானத்தால் பிறந்தவர்கள், கவிதை கட்டுரைக்கு சொந்தக்காரர்கள். இத பல ஞானிகளும் சொல்லியிருக்காங்க, கவிஞர் கண்ணதாசனும் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த கற்பகமூர்த்திய கன்னிராசி அன்பர்கள் பிள்ளையார் பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை வாங்கி பூஜை அறையில வைக்கணும். அருகம்புல் வச்சு அவரை வழிபாடு செய்யணும். அவருக்கு மிகவும் பிடிச்ச கொழுக்கட்டை பிரசாதமா வச்சு வழிபாடு பண்ணணும். அது முடியலைன்னா குறைஞ்சபட்சம் பொறிக்கடலை வச்சாவது அவரை வழிபாடு பண்ணணும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. உங்களோட அந்த கற்பகமூர்த்தி நிச்சயம் வந்து குடியிருப்பார். உங்க வாழ்க்கையில எல்லா வெற்றியும் நிச்சயம் தேடி வரும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.